இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம். உம்மை
இறைவா, உம்மால் தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்ட தாவீது அரசன் தனது வாழ்க்கையை நினைத்தும் உமது ஆசீர்வாதத்தை நினைத்தும் உமக்கு நன்றி கூறியதையும் அவருடைய குடும்பத்திலிருந்து எவ்வாறு இயேசு பிறப்பார் என்பதை விளக்கி அவருடைய குடும்பத்தை தேர்ந்தெடுத்ததற்காகவும் உம்முடைய உடனிருப்பிற்காகவும் அவர் நன்றி சொல்வதை முதல் வாசகத்திலே நாங்கள் பார்க்கிறோம். இறைவா, உலகில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருட்களையும் ஒவ்வொரு மனிதர்களையும் நீர் நிறைவாக அன்பு செய்து அவர்களுக்கு உமது இரக்கத்தையும் கனிவையும் காட்டி நீர் எங்களோடு என்றும் இருக்கின்றீர் என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லுகிற இந்த வேளையிலே இந்த ஆராதனை வழியாக நீர் எவ்வளவோ அற்புதங்களை எங்களுக்கு நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக வாழ நீர் கொடுக்கின்ற வார்த்தைகளை பின்பற்றி சாட்சிய வாழ்வு வாழ எங்களுக்கு நீர் அருள் தாரும். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு ஆண்டவர் நாம் எவ்வாறு விளக்கை போல ஒளி கொடுக்கின்ற மக்களாக இருக்க வேண்டும் என்றும் நம்முடைய செயல்கள் மற்றவர்களை வழிநடத்துகின்ற செயல்களாக இருக்க வேண்டும் என்றும் நாம் எந்த அளவையால் அளக்கிறோமோ அதே அளவையால் நமக்கும் அளக்கப்படும் என்னும் உண்மையை எங்களுக்கு நீர் வெளிப்படுத்துகின்றீர். உமது அருளால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமது ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டிருக்கிற நாங்கள் உமது இறை வார்த்தையையும் உமது உடனிருப்பையும் உணர்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் எங்கள் சொல்லாலும் செயலாலும் மற்றவர்களுக்கு ஏற்றவர்களாக வாழக்கூடிய அருளை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களுக்காகவும் இந்த நேரத்திலே மௌனமாக ஜெபிப்போம். நம்பிக்கையோடு நாம் கேட்கும் பொழுது இறைவன் நம் நம்பிக்கையை முன்னிட்டு நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.